அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழிலில் ஏதாவது மாற்றம் வருமா, குடும்பத்தில் ஏதாவது மாற்றம் வருமா, நிதி நிலைமையில் ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்னு காத்திருந்த உங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுடைய இயல்பான சுபாவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உறவுகள் வகையில் யாராவது கடகராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கட்டும். சரி, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம கடகராசிக்காரர்களுடைய அந்த ராசி சின்னம் பார்த்திங்க அப்படின்னா இந்த நண்டு. நண்டு அப்படிங்கிறது நீர்வாழ் உயிரினம். இந்த அதை போல தான் தங்களுடைய எல்லைக்குள்ளே யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு ஆக்ரோஷமாக தன்னை காத்துக்கும் இல்லையா அந்த நண்டு, அந்த மாதிரி தான் நம்மளுடைய கடகராசிக்காரங்க அவங்களுடைய எல்லைக்குள்ளே யாரும் நுழைய விட மாட்டாங்க. இதற்கு ஈக்குவலாக மீனம், விருச்சகம் இந்த ராசியெல்லாம் நீர் ராசி என்பதனால மிகவும் உணர்ச்சிகரமானவங்களாக இருப்பாங்க. கற்பனை திறன் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு கருணை மனப்பான்மை நிறையவே இருக்கும். சக மனிதர்களுடைய கஷ்டத்தில் இருக்கும்போது கடகராசிக்காரர்கள் ஓடி வந்து உதவுபவர்களாக இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சத்தம் போட்டு பேசுகிறத கூட அதிகம் விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்க ஒரு குழந்தைத்தனமானவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். விருப்பப்படி விஷயங்களை நடக்கலை அப்படின்னா ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க. இதுதான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி போராடக்கூடியவங்கள நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. நண்டை போல் கடகராசிக்காரங்களும் கொஞ்சம் சுயநலமானவங்களாக இருப்பாங்க. தங்களுடைய பொருளை அதிகம் சொந்தம் கொண்டாடக்கூடியவங்கள நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் என்பதனால் இவங்களுக்கு பாதி நாள் வாழ்க்கையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா பாதி நாள் சந்தோஷமாகவும் பாதி நாள் கொஞ்சம் டல்லாகவும் இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் பாதி நாள் வளர்பிறையின் போது நல்லாவும் தேய்பிறையின் போது கொஞ்சம் இதாகவும் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கையில் பிரைட்னஸ் வந்து பாதி நாள் பிரைட்னஸாகவும் பாதி நாள் கொஞ்சம் டல்லாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய கடகராசிக்காரர்கள் எந்த சமயம் எக்காரணத்து கொண்டும் தங்களுடைய சந்தோஷத்தை தியாகம் செய்யவே மாட்டாங்க.
இவங்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அதற்கு முன்பாக முழு மூச்சுடன் போராடக்கூடியங்களாக நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் அந்த சந்தோஷத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான போராளிகளாகவும் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரங்க தன்னுடைய உழைப்பால் தான் மேலே வரணும், முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா மற்றவங்கள்லாம் வந்து தந்தையோட உழைப்பில், மற்ற உறவுகள் உழைப்பில் யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் நம்மளுடைய கடகராசிக்காரங்களை பொறுத்த வரையிலும் தன்னுடைய முழு முயற்சியால் மட்டும்தான் முன்னுக்கு வருவாங்க. ஒரு 35 வயதுக்கு மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் ஓரளவுக்கு சாதனை படைக்கக்கூடிய திறன்லாம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அதீத புத்திசாலிகளாகவும் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஞாபக சக்தி இவங்களுக்கு நிறையவே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. பொறுத்த வரையிலும் கிரக நிலை கடகராசிக்காரர்களுக்கு ராசியில சூரியன், புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தனஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது பகவான், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு செவ்வாய் என கிரக நிலைகள் அடுத்து வருகிற 7 நாட்களுமே இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்குன்னா, ராசியில் இருக்கும் கிரகநிலை கூட்டணியால் பலவிதமான நன்மைகள் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். தடைப்பட்ட ஒரு காரியம் கூட இந்த வாரத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் நடக்கும். நோயினால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்க, ஆரோக்கிய குறைபாடுனால பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் இந்த வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண வரத்து ஒரு அளவுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்தது போல் இருக்கும். புதிய நண்பர்கள்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைப்பாங்க. பாதியில் நின்ற காரியம் கூட இந்த வாரத்தில் தொடர்ந்து முடிக்கிறதுக்கான யோகம்லாம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இருக்குது. தீ, இயந்திரம் போன்ற பொருள்களை கையாளும் போது ரொம்ப கவனமாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா திடீர்னு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் இதெல்லாம் யூஸ் பண்ணக்குள்ள பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி சரக்குகள்லாம் அனுப்பும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு முறைக்கு இருமுறை எல்லாத்தையுமே எண்ணி கவனமாக அனுப்புறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலான கவனத்துடன் செயல்படுறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் அப்பப்போ வரலாம், கவனமாக இருங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்க. அன்பாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும். பெண்களுக்கு மனதில் இருந்த திடீர்னு குழப்பம், சின்ன சின்ன பிரச்சனை அது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீதிமன்றத்தினால வழக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இழுபறியான நிலையில் இருந்த வழக்குகள் கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையினருக்கு சாமர்த்தியமாக நீங்கள் பேசுகிற பேச்சு, நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது. பேச்சாற்றல் அபாரமாக இருக்குது, அதனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவலையாக இருந்திருப்பீங்க. ஏன்னா பாடங்களை படிக்கிறதுல உங்களால் கவனம் செலுத்தி படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட இருந்திருக்கலாம். உங்களுடைய பெற்றோரோட ஆலோசனையும் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் கேட்டு படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவங்க நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு அந்த கடகராசி மாணவங்க பெற்றோர்கிட்டையும் ஆசிரியர்கிட்டையும் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்தபடி புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் கொஞ்சம் மெத்தன போக்கு காணப்பட்டாலும் அதுவும் உங்களுக்கு சாதகமான பதிலாக தான் முடிய போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு விரும்பிய இடமாற்றமோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்கலாம். அதே மாதிரி புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, இந்த வாரம் தொழில் வியாபாரம் தொடர்பான கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நிதி வசதி இந்த வாரத்தில் கிடைக்கும். திட்டமிட்டதை விட கூடுதலாக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பணியாளர்களிடம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேலதிகாரி சொல்கிற பேச்சை கேட்டு நடக்கிறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கும். நிலுவையில் உள்ள பணம் கூட இந்த வாரத்தில் உங்களுடைய கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கடகராசியில் ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது வீண் வாதம் வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் சின்ன சின்ன சஞ்சரவுகள் வரும், நிதானத்தை கடைபிடிங்க. குழந்தைகளோட ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருங்க. திடீர்னு இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் வரும், கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவி இடையே இருந்தால் கூட அந்த மனக்கசப்பு கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசினீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுடைய குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. வீண் வாதம் வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் வீண் வாதம் வம்பு ஏதாவது ஒன்று உங்களை தேடி வரும், கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அஷ்டலட்சுமியை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அஷ்டலட்சுமிக்கு தாமரை பூவை வைத்து பூஜை செய்யும் போது பூஜித்துட்டு வாங்க. அதே மாதிரி நம்மளுடைய அஷ்ட நட்சத்திரக்காரர்கள் இல்லை, நம்ம கடகராசிக்காரர்கள் எல்லாருமே இந்த அஷ்டலட்சுமியை வழிபட்டுட்டு வர்றதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். இந்த ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமையில நீங்கள் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் இன்னும் படிப்படியாக குறையும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.